குலசேகரம் அருகே தாறுமாறாக ஓடிய டெம்போ மின்கம்பத்தில் மோதி விபத்து. kanyakumari மாவட்டம் பனச்சமூடு பகுதியிலிருந்து நேற்று ஒரு டெம்போ நாகர்கோவில் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது அதிவேகமாக சென்ற டெம்போ குலசேகரம் அருகே உள்ள உண்ணியூர்கோணம் அரசு நடுநிலைப்பள்ளி அருகே வந்தபோது திடீரென டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடியது. பின்னர் சாலையின் மறுபக்கம் மோட்டார் சைக்கிளில் சாலையை கடக்க முயன்ற வாகன பைனான்ஸ் ஏஜெண்டான உண்ணியூர்கோணம் பகுதியைச் சேர்ந்த பிரசாத் என்பவரது மோட்டார் சைக்கிள் மீது மோதியது. அப்போது அவர் மோட்டார் சைக்கிளில் இருந்து குதித்து உயிர் தப்பினார். தொடர்ந்து அந்த டெம்போ அப்பகுதியில் நின்ற மின்கம்பத்தில் மோதி நின்றது. இதில் மின்கம்பம் இரண்டாக உடைந்தது. இதையடுத்து தகவலறிந்த குலசேகரம் போலீசார் மற்றும் மின்வாரிய ஊழியர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். இந்த சம்பவத்தால் மின்கம்பிகள் அறுந்து அந்த பகுதியில் மின்தடை ஏற்பட்டது. தொடர்ந்து மின் ஊழியர்கள் அதனை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர்.